Hi friends, welcome back to my channel A B R Review. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவுமே ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இது ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் Kangayam bus stand. Kangayam bus ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய மெயின் ரோடு இது. காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட் மெயின் ரோட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பாருங்கள், நான் பைக்கில் தான் போயிட்டுருக்கிறேன். இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குதுன்றது எந்த ஒரு எடிட்டும் இல்லாமல் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக தேர்டு கட்டு ரைட்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ஓட்டு வீடு தான். இந்த ஓட்டு வீடோட அளவு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் ரெண்டு சென்ட்டு வீடு இது. பதிமூன்றைக்கு அறுபதுன்ற அளவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தண்ணி தொட்டி, தண்ணி கனெக்ஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து இபி லைன் எடுத்துருக்குறாங்க. ஒரு பழைய வீடு. இந்த வீடு வந்துட்டு நீங்கள் அப்படியே ரெண்ட்டுக்கு விடுறதா இருந்தால் தாராளமாக ரெண்ட்டுக்கு விடலாம். ப்ளஸ் வந்து இல்லை நீங்கள் வந்து குடியிருக்கிறதா இருந்தாலும் குடியிருக்கலாம். இதோடைய asking price twenty three lakhs, negotiable. ஒரு அர்ஜென்ட் சேல்க்காக தான் இதை விற்கிறாங்க. இது வந்து ஒரு ஷேர்டு ப்ராப்பர்ட்டி, அதனால் வந்துட்டு இது விற்கிறாங்க. ஓனருடைய ஃபோன் நம்பர் டைரெக்டாக உங்களுக்கு இதில் கொடுத்துட்றேன். டேரெக்டாகவே நீங்கள் வந்து ஓனரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டோம். இப்போது இதுதான் ப்ராப்பர்ட்டிக்கு ரைட் நம்ம எடுக்கிறோம். ரைட்டில் இருக்கிறதும் தார் ரோடு, நல்ல பெரிய ரோடு. இதுலேருந்து ஒரு பத்து வீடு தள்ளி ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குது. நான் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே கூட கூப்பிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த ரோட் பேஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடுங்க இருக்குது. வாடகைக்குன்னு சொல்லிட்டு விட்டிங்கனாக்கா தாராளமாக வாடகைக்கு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால வா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போயிடுவாங்க. ஒரு காரு, லாரி எல்லாமே வந்து தாராளமாக வந்து போகிற அளவுக்கு தான் இருக்குது. இது பாருங்கள், இது எல்லாமே வந்து வாடகைக்கு விட்டுருக்க வீடுங்க தான். பேக் சைடில் எல்லாமே வந்து ஹிந்திக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. பதிமூன்றரை அகலம் வந்து பதிமூன்றரை, லென்த்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்டி ஃபீட் இருக்குது. ஃபுல்லாகவே ஓடு போட்டிருக்கிறாங்க. தண்ணி தொட்டி கட்டியிருக்கிறாங்க. செப்டிக் டேங்க்கு டிச்சில் கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி உங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கிற வீடு தான். இது பாருங்கள், இது ஒரு இது ஒரு ஹால் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஹாலுக்குள்ளே போனீங்கன்னா இந்த பக்கம் இது ஒரு சின்ன ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. எல்லாமே அந்த காலத்து ஓடு, எல்லாமே மரம். இது ஒரு பெட்ரூமு. இது கிச்சனாக யூஸ் பண்ணுறாங்க. இது இந்த மழையெல்லாம் பெய்யும்போது இந்த எல்லா பெ பழைய வீடுங்கள் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். அதில் தான் தண்ணி தொட்டி இருக்குது, பாத்ரூம் இருக்குது. இது பாருங்கள், இது டாய்லெட் அண்ட் பாத்ரூமு.
இப்போ வந்து புழக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்படியே நீங்கள் ரீலொகேட் ஆகணுன்னாலும் ஆகிக்கலாம். ஏன்னா இவ்வளோ ப்ரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்குதுன்றது தான் பெரிய விஷயம். டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் ரொம்ப ஒரு நல்ல ப்ரைஸ் இது. லேண்டுக்கு தான் இப்போ நம்ம காசு கொடுக்க போகிறது. பட் வீடு கூட நம்ம இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே நல்ல ஒரு ஒரு குடும்பம் தாராளமாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்துலேயே வந்துடுது. இல்லை வாடகைக்கு வரதா இருந்தால் விடலாம், நெகோஷியபிள். ஸோ விசிட் பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you.